அதேதான் நாட்டியம் என்பது இறைவனை பக்தி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கலை. நமது ஹிந்து தர்மத்தில் பண்டைய காலங்களில் ஆலயங்கள் தோறும் இறைவனுக்கென்று தங்களை பரிபூர்ணமாக சங்கீரணமாக சமர்ப்பித்துக் கொண்ட ருத்ர கன்னிகைகள் என்று அழைக்கப்படும் தேவதாசி மரபினரால் ஒவ்வொரு நாளும் பூஜை வேளையின் பொழுது தூப தீபம் உள்ளிட்ட பதினாறு வகை உபாசனைகளில் நாட்டிய உபாசனையும் ஒன்று. சைவ ஆலயங்களிலும் சரி, வைஷ்ணவ ஆலயங்களிலும் சரி, சைவ ஆலயங்களாக இருந்தால் தேவாரம் முதலிய பதிகங்களை பாடி சுவாமிக்கு நின்று நின்ற இடத்திலே அபிநயம் செய்து அந்த பூஜையின் பொழுது சங்கீதத்தை சமர்ப்பிப்பார்கள். நிருத்தியம் சமர்ப்பயாமி என்று சொல்லும் பொழுது நாட்டியத்தை சமர்ப்பிப்பார்கள். அதே வைஷ்ணவ ஆலயங்களாக இருந்திருந்தால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாடி சுவாமிக்கு சமர்ப்பித்து நாட்டியத்தை சமர்ப்பிப்பார்கள். அந்த தேவதாசி முறைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு சங்கீதத்திலையும் நாட்டியத்திலையும் வழிபடுறதுக்கான ஏற்படுத்தப்பட்ட ஒரு மரபு. அந்த தேவ சுவாமி கையில பார்த்தீங்கன்னா தேவதாசிங்கிறது அந்த கருகமணின்னு சொல்லுவாங்க. அதுல கோத்து பொட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தாலி மாதிரி இருக்கும். அது சுவாமி கையில கொடுத்து அந்த கல்யாணம் பண்ற மாதிரி நடக்கும். அதை வந்து அவங்களே வாங்கி கழுத்துல கட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குடும்பங்கிறது கிடையாது. பதியிலார் என்று சொல்வார்கள். பதி என்றால் கணவர், கணவரே இல்லாதவர்கள் பதியிலார். நித்திய சுமங்கலி, அவங்களுக்கு அமங்கலமே கிடையாது. சுவாமியே தான் கணவர்ங்கிறதுனால அவங்களுக்கு அமங்கலமே கிடையாது. எப்பொழுதுமே சுமங்கலியாக இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்று அந்த தேவதாசிகள் டெய்லி வந்து கோயிலுக்கு வந்து சுவாமிக்கு அந்த பூஜை வேளையில் பொழுது பூஜைக்கு உண்டான பாத்திரங்களை எடுத்து கொடுப்பது, கோயிலை கூட்டுவது, சுத்தம் செய்வது என்று அந்த ஆலய பணிவிடைகள் செய்ய வேண்டும்.